மகர ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான சனி பகவான் மூன்றாம் இடத்துல, அதாவது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்துல போய் அமர்ந்து கொண்டு இப்போ இந்த ஆடி மாதம் வக்ர நிலையில் இருக்கார். ஸோ வக்ரம் என்பது தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை அல்லவா? அப்போ ராசிநாதன் சனியன்னாலே எப்பவுமே ஸ்லோ, மெதுவா, ஒரு டல்லா, ஒரு சோம்பேறித்தனம், பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரியாக இருந்த இந்த மகர ராசி என்பர்கள் இப்போ சுறுசுறுப்போட செயல்பட போறீங்க. அப்போ என்ன, வேகமாக விரைவாக கிடப்பில் போட்ட விஷயங்கள் இப்போ எடுத்து செய்து விடலாம், அதை அடைந்து விடலாம், அதை வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை ஊட்டக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அமையும். ஏன்னா மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருந்தும் கடந்த சில மாதங்களாகவே இருந்தும் செயல்படுத்த முடியாமல் மந்தத்தன்மையில் இருந்த உங்களுக்கு ஏழரை சனி முடிந்து விட்டது. பட் இருந்தாலும் இன்னுமே அந்த வேகம் எடுக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மகராசி என்பர்கள் நிறைய பேர். ஸோ இந்த வக்ர காலகட்டத்தில் நிச்சயமாக வேகம் எடுக்க போகிறீங்க. இழந்த எதையெல்லாம் இழந்து விட்டீர்களோ அதையெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய அந்த நிலைக்கு நீங்கள் ஆட்படுவீர்கள், அதனை செயல்படுத்துவீர்கள், அதில் வெற்றி அடையக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்போ இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு பாத்து கிடைக்கல, ஒரு பாதை தெரியல, ஒரு மாதிரியான தன்மையில் இருந்தவர்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு நேர்கோடு, இதுதான் பாதை, இப்படித்தான் போகணுங்கிற அந்த அந்த பார்த்து தெரியக்கூடிய ஒரு காலத்தின் தொடக்கமாகவே இந்த ஆடி மாதம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். தனம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இரண்டாம் அதிபதியான அதே சனி பகவான் தனக்கு ரெண்டுல போய் உட்கார்ந்து வக்ரமாக இருக்கார். கூட ராகு இருக்கார், ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார், ஒரு பாம்பு கிரகம் இருக்கு. அப்போ ராகுன்னா பிரம்மாண்டத்தை கொடுக்கும், பெருச பணத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா குருவும் பார்க்கிறார், தனக்காரக கிரகமான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ பணம் வரும், நிச்சயமா பணம் வரும். பணம் வராமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறே இல்லை, பணம் வரும். ஆனால் ஒரே விஷயம் என்னன்னா, பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு அங்கே இருக்கார். எப்படி இருந்தாலும் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் பாம்பு உட்கார்ந்துருக்கு. அப்போ உங்க குடும்பத்தில் ஒரு பாம்பு இருக்குதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ ஒரு பயம், ஒரு ஃபியர் இருக்கும் அல்லவா? அப்போ நிச்சயமாக புதிய விஷயங்கள் முடிவெடுக்கும் போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும். குடும்பத்தில் உள்ள நபர்களோட ஒரு இணக்கத்தன்மை இருக்கணும். பாம்பு மாதிரி சீரக்கூடிய தன்மையை உங்களுக்கு உருவாக்கும். அப்போ கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். பாம்பு எப்படி கொத்தும், அந்த கொத்த மாதிரி தன்மையை உங்களுக்கு கொடுக்கும். அந்த இடத்துல தான் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக, கொஞ்சம் பொறுமையாக, கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த மகர ராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த சுகஸ்தானத்தின் அதிபதி தான் செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் கடந்த சில மாதங்களாகவே நீச்சத்தன்மையில் இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில், வலி என்கின்ற ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார் கேதுவோட. அப்போ நான்காம் இடம் பாதிக்கப்படுது. சில மாதங்களாகவே சுகம் நன்றாக இல்லை, சுகத்தை பெருக்கிக் கொள்வதற்குண்டான அமைப்பே இல்லை, நல்லா இல்லை, நொய் நொய் நொயின்னு ஏதாவது ஹெல்த் பிரச்சனை அல்லது குடும்பத்தில் நபர்களால் சில சில தொந்தரவுகள், வீட்டில் இருந்தாலே ஏதோ ஒரு மாதிரியாக இருக்கு என்று நினைக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள் ஏராளம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மாதம், அதாவது ஆடி மாதம் பனிரெண்டிலிருந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்து உங்கள் ராசியினுடைய பார்வை பெறுகிறது. அப்போ இந்த மாதம் ஆடி மாதம் பனிரெண்டிலிருந்து உங்களுடைய எண்ண செயல்பாடுகள் நல்லா இருக்கும். சுகத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய ஆர்வங்கள் அதிகமாகும். தாய் சார்ந்த விஷயத்தில், ஏன்னா நான்காம் இடம் தாய் இல்லவா, தாய்க்கு சில ஹெல்த் பிரச்சனைகளை நிச்சயமாக உண்டாக்கியிருக்கும். ஹெல்த் பிரச்சனை உருவாக்கியிருக்கலாம், அல்லது தாய் உங்களை நினச்சி வருத்தப்பட்டிருக்கலாம், நீங்கள் தாயை நினச்சி வருத்தப்பட்டிருக்கலாம், தாயோட கருத்து வேறுபாடு, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு மன கஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்த இந்த மகரத்துக்கு இப்போ விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஆடி மாதம் பனிரெண்டுக்கு அப்புறம். அப்போ வீடு வாங்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கும், நிச்சயமா கொடுக்கும். வீடு வாங்கலாம், ஒரு பாக்கியம் கிடைக்கணும் அல்லவா? அப்ப நான்காம் இடம் ஒன்பதில் இருக்கும்போது வீடு ஒரு பாக்கியம், வீடு பாக்கியம் அமையப்பெறுகிறது, வாகன பாக்கியம் அமையப்பெறுகிறது, நினைத்த வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஏற்கனவே ஒரு வாகனம் இருந்து அதை ரிப்பேர் ஆகி பழுதாயிட்டு இல்லை மாற்றணும் என்கின்ற எண்ணங்கள் ஏதோ ஒரு வகையில் கொடுக்கும், அல்லது புதிய வாகனத்தை வாங்கணும். ஸோ வாகனம் பற்றிய எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி தான் சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ அஞ்சாம் இடம் வலிமை, பூர்வீகம் நன்றாக இருக்கிறது. பூர்வீ பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல சின்ன பிரச்சனைகள் இருந்திருந்ததுன்னா அதை கூட சால்வ் பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் நிச்சயமாக உருவாக்கும். குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள், நல்லா படிக்க போகுது, ஆசைப்பட்ட கோர்ஸில் போய் ஜாயின் பண்ண போகிறாங்க. அதே சமயத்தில் முடித்தவர்கள் படித்து முடித்தவர்களுக்கு இமீடியட்டாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ஆடி மாதம் எதிர்பார்க்கலாம். ஸோ எப்போ எதிர்பார்க்கலாம்னா இந்த ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இதுவரைக்கும் லாபாதிபதி போய் மறைஞ்சிருந்தார், நீச்சமாக இருந்தார், ஒரு லாபம் கிடைக்கல, மனமகிழ்ச்சி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு இருட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்ஸை கொடுத்து கொண்டிருந்த இந்த மகரத்துக்கு இப்போ வெளிச்சம் கிடைக்க போகிறது. அப்போ லாபாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் பொழுது லாபத்தை அடைவீர்கள், மனமகிழ்ச்சியை அடைவீர்கள், நினைத்ததை செயல்படுத்துவீர்கள். இதுவரைக்கும் உங்களோட இணக்கமாக இல்லாதவர்கள் கூட ஒரு இணக்கம் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பத்தாம் அதிபதி ஆட்சி பலம், பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய இந்த மகரத்துக்கு மாற்றம் கிடைக்கும். ஒரு வேலை மாற்றம், ஒரு ஊர் மாற்றம், ஒரு இட மாற்றம், ஒரு டிரான்ஸ்ஃபர், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த மாதிரி சில மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இதில் மாற்று கருத்து என்பது இல்லை. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதாவது வேலையில் ஒரு திருப்தி இல்லாதவர் வேலை மாறிக்கணும், வேறு இடத்துல ஒரு சேஞ்ச் பண்ணணுன்னா இமீடியட்டாக சேஞ்ச் பண்ணிங்கன்னா, வேலை அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஸோ வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், அதை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, இதெல்லாமே நல்லாயிருக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கும், நல்ல புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். புத்திசாலித்தனம் மிக்க அந்த புதன் பகவான் உங்க ராசியை பார்க்குது, ஒரு நல்ல அமைப்பு. அறிவுக்காரகனான புதன் ராசியை பார்க்கிறார். அப்போ உங்களை பார்த்துட்டே இருக்கு. எந்த இடத்துல எதை செய்யணுங்கிற அந்த அந்த தன்மை இயல்பாகவே அமையும். சூரியன் பார்க்குது, சூரியன் தன்னம்பிக்கை கிரகம் பார்க்கிறார். ஆனால் என்ன, கோபப்படக்கூடாது, ஆக்ரோஷப்படக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிட்டாலே போதும். சூரியன் எப்படி சுற்றி வருகிறதோ, உலகத்தை சுற்றி வருகிறதோ, அதே போல உலகத்தை சுற்றி வரக்கூடிய அமைப்பிற்கு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் உருவாக்கும். இந்த மகராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலையும் உண்டு, வெளிநாட்டு பாக்கியம் உண்டு, வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு. எப்படியோ வெளியில் போயிட்டேன், வெளிநாட்டில் ஒரு நல்ல நிம்மதி இல்லை என்று இருக்கக்கூடியவர்களுக்கு நிம்மதி கொடுக்கக்கூடிய, வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய சில சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் இப்போ ஒன்று கூடக்கூடிய, அதாவது வேலை விஷயமாக பிரிந்தவர்கள் எல்லாம் இப்போ ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை உருவாக்கும். அதாவது ஒரு சேஞ்சஸ் நடக்குங்கிறது தான் இந்த இடத்துல சொல்கிறேன்.
குரு பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்தை பார்க்குது பார்த்தீங்களா? அந்த பனிரெண்டாம் இடம் என்பது நகருதல். அப்போது நீங்கள் நகர போறீங்க, வெளிநாட்டுக்கு போக போறீங்க, வேறு ஸ்டேட்டுக்கு போக போறீங்க, வேற மாநிலத்துக்கு போக போறீங்க, டிஸ்ட்ரிக்ட் போக போறீங்க. இப்படி ஏதாவது ஒரு சேஞ்சஸை கொடுக்கும். முதலீடுகள், பனிரெண்டாம் இடம் என்பது முதலீடுகள், முதலீடுகளும் உண்டு. அப்போது ஹெல்த்தில் இருந்தவங்க, ஆஸ்பத்திரிக்கு போனவங்க, ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க அதிலிருந்து விடுதலை பெறுவதற்காக ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியில் வரக்கூடிய தன்மை. ஸோ இப்படி நல்ல நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அஞ்சாம் அதிபதி வலிமையாக இருக்குது. அஞ்சாம் அதிபதி வலிமையானா அஞ்சுன்னா குலதெய்வம். அந்த குலதெய்வத்தின் அருள் உண்டு. குலதெய்வத்தை போய் வழிபடுங்க, இன்னும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தன்மையை கொடுக்கும். தெய்வ சக்தியின் அனுகூலம் மிக்க ஒரு மாதம் இந்த ஆடி மாதமாக இருக்கிறது. அந்த தெய்வ சக்தியினுடைய அருளால நல்லது நடக்கும், நல்ல விஷயங்கள். நீங்கள் என்ன எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க? ஒரு வேலை வேணுமா? அந்த வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் வேணுமா? அந்த குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பு இருக்கு. இல்லை திருமணம் இதுவரைக்கும் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க கூட இப்போ திருமணம் செய்து கொள்ளலாமே, நீங்கள் பாருங்க என்கின்ற அப்ரூவல் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஸோ தொழில் மாற்றம், ப்ரொமோஷன், ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு சிலருக்கு கௌரவம் கிடைக்கும், பெரிய மனிதர்களின் தொடர்பு இருக்கும், நல்ல நண்பர்கள் கிடைப்பா. ஸோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்லது, ஒரு குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த தெய்வ சக்தியால், உங்களுடைய அனுகூலத்தால் நீங்கள் கடந்த சில மாதங்களாக நீங்கள் என்ன வழிபாடு செய்திருக்கிறீர்களோ அந்த வழிபாட்டினால நல்லது நடக்கக்கூடிய தன்மை. குல தெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். இந்த மாதம், இந்த ஆடி மாதம், ஆடி அமாவாசை அல்லது பௌர்ணமி நாளில் குலதெய்வத்தை வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்போ கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கார் என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பதற்கு நம்முடைய ஜாதகத்தில் விதி கொடுப்பினை இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.